மெரினாவில் இன்று விமானப்படையின் பிரம்மாண்ட வான் சாகச நிகழ்ச்சி. வானில் வர்ணஜாலம் காட்ட தயாராகும் விமானப்படை வீரர்கள். ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் பார்வையிடுகின்றனர். வான் சாகச நிகழ்ச்சியை காண மெரினாவில் குடும்பத்துடன் அலையலையாய் திரளும் மக்கள். விமானப்படை வீரர்களின் மெய்சிலிர்க்கும் சாகசத்தை கண்டு ரசிக்க பொதுமக்கள் ஆர்வம். விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மூலம் வான் சாகச நிகழ்ச்சிகள். சுகோய், தேஜாஸ், ரஃபேல் என எழுபத்தி இரண்டு விமானங்கள் இடைவிடாது இரண்டு மணி நேரம் அணிவகுக்கின்றன. மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சியையொட்டி அண்ணா சதுக்கத்துக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கம். அரசினர் பூங்கா மற்றும் டி எம் எஸ் மெட்ரோவில் இருந்து இருபத்தைந்து சிற்றுந்துகளும் இயக்கப்படுகின்றன. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை எதிரொலி. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பதினேழாயிரம் கனஅடியாக உயர்வு. நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக மூன்றாவது குற்றப்பத்திரிகை தாக்கல். பாட்னா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது சிபிஐ. பாலியல் புகாரில் சிக்கிய நடன இயக்குநர் ஜானி மாஸ்டருக்கு அறிவிக்கப்பட்ட தேசிய விருது ரத்து. தேசிய விருது விழாவில் பங்கேற்பதற்காக ஜானிக்கு நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியிருந்த நிலையில் ஒன்றிய அரசு நடவடிக்கை. கொல்கத்தாவில் மீண்டும் தீவிரமடையும் மருத்துவர்கள் போராட்டம். சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கிய மருத்துவர்கள். மேற்கு வங்க அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என குற்றச்சாட்டு. விமானங்களில் பேஜர், வாக்கி டாக்கி எடுத்து செல்ல தடை. எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் அறிவிப்பு. லெபனானில் பேஜர், வாக்கி டாக்கிகள் வெடித்து பலர் பலியான சம்பவத்தை அடுத்து நடவடிக்கை. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் அறுபத்தாறு சதவீதம் வாக்குகள் பதிவு. ஹரியானா, ஜம்மு காஷ்மீரில் நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை. ஹரியானாவில் ஆட்சியை கைப்பற்றுகிறது காங்கிரஸ். தொன்னூறு தொகுதிகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தகவல். காஷ்மீரில் ஆட்சியை பிடிக்கிறது இந்தியா கூட்டணி. காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணிக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைக்கும் என கணிப்பு. இந்தியா வங்கதேசம் இடையிலான முதலாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் இன்று இரவு நடைபெறுகிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.